ஒரு மன்னர் தன்னுடைய ஒரு பரிவாரத்தோட ஒரு இடத்துக்கு போகிறார். ஒரு ஊரை தாண்டி போகிறாரு. அவர் ஆள்ற ஊர் ஒரு கடத்தெருவுக்கு அது வழியாக போகிறார். அப்போ கூட இருக்கிற அவருடைய அந்த சிப்பாய்கள் அதில் ஒருத்தர் வந்து இந்த மன்னருக்கு இந்த எலுமிச்சை பழச்சாறு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. மன்னர் அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொடுங்கன்றாரு. உப்பு இல்லை. ஸோ அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அப்பா அந்த கடத்தெருவில் போய் கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு வாப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு மன்னர் சொல்கிறார், அப்படிலாம் போய் கடத்தெருவில் போய் எடுத்துகிட்டுலாம் வரக்கூடாது, வாங்கிட்டு வரணும். உப்பு என்ன அளவோ அதுக்கு உண்டான காசு கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்ற. அதுக்கு அந்த சிப்பாய் சொல்கிற, என்னங்க கொஞ்சோண்டு உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னால் அதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அதுக்கு மன்னர் சொல்கிறாரு, இல்லை நீ சொல்கிற மாதிரி கொஞ்சோண்டு உப்பு தான், அதை நான் காசு கொடுக்காம எடுத்துட்டா மன்னரே காசு கொடுக்காம எடுத்துட்டாருன்னு சொல்லி பின்னாடி வர்ற என் பரிவாரம் இந்த மொத்த ஊரையும் கொள்ளையடிச்சிரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் பல மாற்று மதத்தவர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு நாட்டின் ஆட்சி இவ்வாறுதான் இருக்க முடியும். குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளைப் போலதான் ஒரு நாட்டினுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி தொடக்கம் நடிகர் விஜய் வரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவத்தை சொல்லியிருந்தார். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய படைகளும் ஒரு கடை தெருவின் ஊடாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய படையைச் சேர்ந்தவர்கள் எலுமிச்சைச்சாறு கொடுக்கிறார்கள். அதில் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. படையைச் சேர்ந்த ஒருவர் அங்கே கடை இருக்கிறது, அங்கே சென்று உப்பு கொஞ்சம் எடுத்து வாருங்கள் என்று கூறுகிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எடுத்து வராமல் அந்த உப்புக்கான பணம் எதுவோ அதை கொடுத்து விட்டு எடுத்து வாருங்கள். அங்கே இருந்து சிப்பாய் கூறுகிறார், இது ஒரு சாதாரணமான உப்புத்தானே மன்னரே, இதற்கும் பணம் செலுத்த வேண்டுமா என்று கேட்க, அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஒரு மன்னனே பணம் செலுத்தாமல் இலவசமாக ஒரு பொருளை வாங்கினால் எனக்கு பின்னால் வருகின்றவர்களும் மன்னனே பணம் செலுத்தாமல் வாங்கிவிட்டார், நாங்கள் எதற்கு வாங்க வேண்டும் என்று இந்த ஊரையே கொள்ளையடித்து விடுவார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இதுதான் மன்னர்களின் ஆட்சி என்று அந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் அவர்கள் கூறியிருந்தார். 1400 வருடங்களுக்கு முன்பு இந்த சம்பவம் நடந்திருந்தாலும் இன்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த செயற்பாடு எல்லாருடைய மனங்களிலும் இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகவே அமைகிறது.